யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவனை பிறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் பின்னர் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னையா பூபதி அவர்கள் 20/6/2025 ஏகாதசி நாளில் Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிரேசு நன்னிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற முருகேசு சின்னையா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான கதிர்காமத்தம்பி, பருமளம், பகவதி, கனக சபாபதி, கனகசிங்கம், செல்லமுத்து ஆகியோரின் அன்பு சகோதரியும், சிவகுமாரன், ஜெயக்குமார், அம்பிகைகுமார், பூமகள், ரவிக்குமார், நிமலகுமார், சதீஷ்குமார் ஆகியோரது பாசமிகு தாயாரும், நிர்மலா, ஜெயக்குமாரி, கவிதாஞ்சலா, அகிலன், நளாயினி, ராதை, சுதா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், மைத்ரேயி, கௌசிகன், வஜிரன், திவ்யா, அனோஷா, தர்மிஷா, சபரீஸ்வரன், ராணியா, அமிதா, காயத்ரி, காலம் சென்றவர்களான முகேஷ்குமார், சஞ்சீவ் மற்றும் சாரிகா, கஜானன், அக்ஷயா, பிரணவன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஹியாரா அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.